சினிமாவில் காவல் அதிகாரியாக நடிக்கும் நடிகர்களின் படங்கள் ஆக்ஷனுக்கு குறைவில்லாமல் சர்ச்சைகளுக்கும் பஞ்சமில்லாமல் வெளிவருவதுண்டு. சிலர் திரைக்கதைக்கு ஏற்ப துணிச்சலாக தன் கருத்துக்களை முன்வைத்து படத்தை வெற்றி பெற செய்தனர். அப்படியான படங்களில் சில கேப்டன் பிரபாகரன். விஜயகாந்த் அவர்கள் சத்திரியன், புலன் விசாரணை போன்ற பல படங்களில் காவல் அதிகாரியாக நடித்திருந்தாலும் அவருக்கு ரொம்பவும் ஸ்பெஷல் என்றால் அது கேப்டன் பிரபாகரன் தான். விஜயகாந்தின் 100வது படம் மற்றும் அவருக்கு கேப்டன் என்று பெயர் வாங்கி கொடுத்த பெருமை இந்த படத்தையே சேரும். துணிச்சலாகவும் நேர்மையாகவும் இப்படத்தின் மூலம் அரசின் செயல்களை அம்பலப்படுத்தவும் தட்டி கேட்கவும் செய்தார் விஜயகாந்த். சாமி காவல் அதிகாரியாக ஆக்ஷன் மட்டுமே காட்டி வில்லன்களை அதிர வைத்த நிலையில் இதற்கு ஒரு மாற்று ஏற்பாடாக வில்லனை தந்திரங்கள் மூலமாக ஓடி ஒளிய வைத்தார் இந்த சாமி. ஹரியின் இயக்கத்தில் விக்ரம், த்ரிஷா நடித்து 2003 வெளிவந்தது சாமி. இந்த கதைக்கு பொருத்தமான காவல் அதிகாரியாக விக்ரம் நடித்திருந்தார். வால்டர் வெற்றிவேல். பி. வாசு இயக்கத்தில் சத்யராஜ் நடிப்பில் 1993 வெளிவந்த வால்டர் வெற்றிவேல் படத்தின் ஒரு காட்சியில் மந்திரியை காவல் அதிகாரி செருப்பால் அடிப்பதாக உள்ளது. இதனால் இப்படத்தை ஜெயலலிதாவிடம் போட்டு காண்பிக்க தயங்கிய வாசுவை படத்தை பார்த்துவிட்டு ஜெயலலிதா அவர்கள் ஒரு அரசியல்வாதியும் காவல் அதிகாரியும் எப்படி இருக்க வேண்டும் என்பதை தெளிவாக காட்டியுள்ளீர்கள் என்று பாராட்டினாராம். காக்க காக்க சூர்யாவின் கேரியரிலும் ரசிகர்களாலும் மறக்க முடியாத படமாக காக்க காக்க அமைந்தது. காதல் கலந்த காவலை ஆக்ஷனுடன் வெளிப்படுத்தினார் இயக்குனர் கௌதம். என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டான அன்பு செல்வன் காவல்துறையின் செயல்பாடுகளால் தன் அன்பான உறவுகளை இழக்கும் கதையை விறுவிறுப்பாக நகர்த்தியிருந்தது இந்த காக்க காக்க. என்னை அறிந்தால் கௌதம் இயக்கிய மற்றொரு படமான என்னை அறிந்தால் அஜித்திற்கும் வில்லன் அருண் விஜய்க்கும் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. ஒருபோதும் வந்து மோத மாட்டாய் என்னை அறிந்தால், மோதி பார்க்க ஆசைப்பட்டால் ஐயோ தொலைந்தாய் என்று வில்லன்களை காவல்துறை அதிகாரியாக பொளந்து கட்டினார் அஜித். கூடவே கண்ணியமிக்க காதல் வேறு. படமோ ஹிட்டோ ஹிட்.